Brother is going very well. Please subscribe our channel. The waterfall is very critical to climb, but they, oh, brother, very careful. The waterfall is very critical to climb. Oh, brother, very careful.
So guys, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sawatsada waterfallக்கு தான் ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். நான் இந்த ஃபால்ஸுக்கு போவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஹியூமனிட்டி. தூரம் இல்லை, ஒரு five minute five minutes trekking தான். ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது கைஸ். சரி, தண்ணிக்குள்ளே இறங்கி போகிறோம். ஏன்னா நம்ம இங்கே வந்து இன்னும் ஒரு வாட்டர் ஃபாலில் கூட குளிக்கல. ரொம்ப பாசியாக தான் இருக்குது. ஆழமா ஆழமா தெரியாது. கைஸ், ஃபைனலி நம்ம பைக் இங்கே நிற்கிது. ஸோ நம்ம சட்சடா வாட்டர் ஃபாலுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடமே செமையாக இருக்குது கைஸ், ஒரு மாதிரி வைபாகவே இருக்குது. இங்கே ஒரு two hundred to three hundred meters இதை ட்ரெக் பண்ணி போகணும் போல். ஸோ ரொம்ப லாங் இல்லை. So Bhaiya say to hi hi. So நமக்கு இது மாதிரி ஒரு இடத்துல இது மாதிரி ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம saatsada waterfall போயிட்டு ஜாலியாக வைப் பண்ண போகிறோம். Saatsada waterfall
India tea?
Ah Tamil Tamil Nadu from yeah little ah yeah okay sir sir.
English?
Saatsada waterfall how many meters?
No, close. Here.
Okay okay. I am from Tamil Nadu, YouTuber Dhanu Dhanu vlogger.
Yeah. What's your name? Your YouTube channel.
Dhanu vlogger Vlogger yes, Dhanu vlogger.
Vlogger. Okay.
How many waterfall here?
Uh, here is one and uh, one where?
Nane Machi waterfall.
Uh,
Yeah, okay okay okay. Kumbe how many kilometers?
Mumbai is very long there.
Oh, this way going?
Yeah.
Okay okay. So okay, நம்ம sawatsada waterfall பக்கம் போயிட்டு நம்ம video கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sawatsada waterfallக்கு தான் ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த ட்ரெக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலைவு இல்லை, கொஞ்சம் கம்மியான டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நமக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக டூ பிரதர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இவங்களை சந்தித்ததில். ஏன்னா எனக்காக அவங்க ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு எனக்கு என் கூட அந்த பிளேஸை காட்டுறதுக்காக வராங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. தென் அது மட்டும் இல்லாமல் பைக்குக்கும் அவங்களே பார்த்துட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலியிலேருந்து. இங்கே பாருங்க, சட்ட saatsada waterfall பக்கமே இந்த தண்ணி போயிட்டே இருக்கும். பட் இங்கே குளிக்க முடியுமான்னு தெரியல. அன்எக்ஸ்பெக்டடாக போகிறேன். நான் இந்த ஃபால்ஸ் போவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதோட நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டில் அன்எக்ஸ்பெக்டடாக ரெண்டு ஃபால்ஸ் பார்த்துட்டோம். அதாவது நம்ம லிஸ்ட்டில் இருந்து நான் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணதவ அதுவாக எனக்கு கொடுத்துருச்சு ஏதோ ஒரு வகையில். I am so happy. டேய், இவங்ககிட்ட பேசி பேசி இங்கிலீஷ்லேயே வருதுடா. டே, I am so happy அப்படி இப்படின்ட்டு. சரி, ஓகே மக்களே, நம்ம பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டி குட்டி ஓடையாக போகிறது தெரியுது. இந்த பாருங்க, நம்ம மச்சான் பாருங்க, ஜாலியாக போயிட்டு இருக்கான். Oh my god,
அப்படியே எடுத்துக்கிறேன் camera.
this is Satsada waterfall. ஏய் இல்லைடா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும் போல, வா. This way. So என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஹியூமனிட்டி. ஒரு மனுஷன் தனியாக போய் வழி தெரியாமல் தத்தளிப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வர்றது அந்த மனசு தான் கடவுள். நம்ம வழி தெரியாமல் எவ்வளோ இடம் சுற்றி இருப்போம். ஸோ நம்ம டைமை கொஞ்சம் ஈஸி பண்ணிட்டாங்க. ஸோ தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வருது. இங்கே பாருங்க, குட்டி வாட்டர் ஃபால். ஷூ தான் பிஞ்சிருச்சு. வாவ், பாருங்க, இல்லை டூ வேஸ் இருக்கும் போல், பார்த்து ரெண்டு வழி இருக்குது. ஸோ அந்த வழியும் இருக்குது, இந்த இன்னொரு வழியும் இருக்கும் போல். ஸோ நமக்கு சேஃபாக ரொம்ப தூரம் இல்லை, ஒரு five minute five minutes trekking தான். Finally reach in Satsada waterfall.
How many subscribers do you have?
One point seven K.
Oh, yes.
I'm இப்போ தான் starting.
Yeah.
Profession is uh, preparing government examination. Passion is youtuber.
Your friend?
Ah yeah please come. Prabha வேறு நடுவில் நடுவில் காணாமல் போயிடலாம். Oh my God, இந்த வாட்டர் ஃபால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை கைஸ். நான் பாருங்களேன், இங்கே வச்சிடலாமா? இங்க ஆ ஓகே கைஸ், நம்ம ஸ்லிப்பர் முத கொண்டு இங்கேயே விட்டுலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷூ போட்டுட்டு ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நம்ம பாதம் கொஞ்சம் லைட்டாக வெயிட் பண்ணுங்க. பிரபா வேற காணும். Finally unexpected.
இங்க பாருங்க, இந்த வழி தான். ஸோ நம்ம ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏறி போகணும். நம்மளை கூட்டிகிட்டு வந்தவங்க இங்கே இருக்காங்க. பாக்கெட்டில் எதுவுமே இருக்கக்கூடாது. மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே கொடை எடுத்து கீழே வச்சுட்டேன். இந்த சைடு விழுந்தா கூட பிரச்சனை இல்லை, இந்த சைடு விழுந்துடக்கூடாது. ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு கைஸ். இது போகணுமா? இல்லையா? போக முடியாதா? பார்க்கலாம். இங்க பாரு கைஸ், அந்த வியூ எப்படி இருக்குன்னு. நம்ம மலைக்கு இடுக்குல வந்து தண்ணி வருது. இதுதான் அந்த saatsada waterfall. சபை வேற வரல, வழி தெரியாம வேற வழியா போயிட்டானான்னு கூட தெரியல. ரொம்ப பாசியா தான் இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப ஆழமா இருக்குமா? சரி, இப்ப நம்ம அங்க பக்கம் போலாம்.
Can go there.
இந்த ஆழமா இருக்குன்னு கூட தெரியல கைஸ். ஃபைனலி தண்ணிக்குள்ள இறங்கி போறோம். ஏன்னா நம்ம இங்க வந்து இன்னும் ஒரு வாட்டர் ஃபால கூட குளிக்கல.
The rain is slippery. You have to take care.
Okay, slip ஆகும், கொஞ்சம் பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரொம்ப ஸ்லிப் ஆகும் போல கைஸ். பாருங்க, ஆழமா ஆழமா ஸ்விம் ஸ்விம் தெரியாது, லைட்டாக தான் தெரியும். ஸோ இங்கே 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 ஓகே. ஆ
Then, then, uh,
பாருங்க, நமக்கா அவரும் சேஃப் பண்ணி நின்றாரு. இன்னும் பிரபா வேற வரல. My God, ரொம்பவே கஷ்டம் போல கைஸ். ஆழமா ஆழமா இருக்கா bro?
yeah, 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 yeah. Coming to water.
Yes. So guys, கஷ்டப்பட்டு நம்மளை thank you bro, thank you so much. நம்மளை கூட்டிட்டு வந்துட்டாரு ஃபைனலி. போனால் ரொம்ப ஆழமா இருக்குமா, பட் நமக்கு லைட்டாக தான் ஸ்விம் தெரியும். அங்கே போயிட்டு தேவையில்லாமல் மாட்டிக்க வேண்டாம், ஏன்னா அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும். ஸோ லைட்டாக இங்கே வேணா எழுந்துடலாம், படுத்து எழுதுற மாதிரி வேணா எழுந்துடலாம். பிரபா ஆழமா இருக்கா? ஆழமா? அப்படியே நான் அங்கே போனால் ஆழமா இருக்குமா, முழுகிடுவேனா?
You can go there, there is a, this much. Then in that route there is a you can see.
எங்க
Very, very uh, far there.
Okay, brother. This is the camera. Eh? This is the camera. Yeah.
Selfie.
There, there.
Baba.
Guys, like, share and subscribe.
வர முடியாது, வலுப்போம். பண்ண முடியாது. போடு போடு video. வர முடியாதுடா. அங்கே video video photo. Life life.
Done? Oh, done.
Yes, final view. உங்களையும் நினைவு வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, மேல ஹைட்ல இருந்து இது லாங், இது வந்து இந்த வழியில போகுது.
Yeah, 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 yeah. Okay. Yeah. This is our. I fall down, guys. Bro, brother is going very well. Please subscribe our channel. The waterfall is very critical to climb, but they go, go, brother, very careful. Be careful. Brother is just fall down.
I am the close to the village of the waterfall.
பகவான் வர முடியாமல் தத்தளிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த video எண்டுக்கு வந்துடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கும்பே வாட்டர் ஃபால் போக போகிறோம். ஸோ இந்த டார்கெட் இல்லாமலே இந்த எக்ஸ்ட்ரா ஒரு வாட்டர் ஃபால் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.